வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்லாம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. உள்ள வாஷிங் மிஷின் ஓடுது, கர் கர்ன்னு சத்தம் கேட்டுனே இருக்கும். அப்புறம் ஹாப்பி வீக்கெண்ட், ஹாப்பி சாட்டர்டே. சாட்டர்டேனா பயங்கர ரிலாக்ஸ் இல்லை எல்லாருக்கும்? ரைட், வார வாரம் நான் சொல்கிறது தான், அதை நீங்கள் கேட்குறது தான். ரைட், நேற்று காலையில் ஃபஸ்ட்டு வீடியோவில் நான் கொஞ்சம் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டேன். அதை பிரதர் 2-3 பேர் சொல்லியிருந்தாங்கன்னா, காலையில் கொஞ்சம் பாசிட்டிவாக வீடியோ போடுங்கண்ணா, நேற்று நீங்கள் அந்த வீடியோ போட்டது எனக்கு ரொம்ப டெப்ரெஸ் ஆகிடுச்சு, ரொம்ப கஷ்டமாகிடுச்சுன்னாங்க. சாரி பிரதர், மன்னிச்சிங்க. நான் வந்து இதுதான் பேசணும் இதுதான் பேசக்கூடாதுன்னு வரல, ஏதோ ஒன்று பேசுகிறப்போ அப்படியே நான் ஃப்ளோவில் வந்துடுது. நேற்று என்ன பேசினேன் என்னென்னா, எனக்கு முன்னாடி என் தம்பி அதான் எல்லா சாமிக்கிட்டையும் வேண்டது சொல்லியிருந்தேன். ஓகே, அது நீங்களும் புரிஞ்சுக்கிறீங்க, நிறைய பேர் புரிஞ்சுக்கிறாங்க. ஆமாண்ணா உங்கள் கஷ்டம் எனக்கு தெரியும்னான்ட்டு. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு தெரியுது அந்த கஷ்டம், ஆனால் தெரிய வேண்டியவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. சரி ஓகே, எத்தனை வருஷங்க அதெல்லாம் வாழ்க்கையில் இதுவும் கடந்து போகும் இதுவும் கடந்து போகும்னு சொல்கிறோம். ஆனால் ரொம்ப ஸ்லோவாக கடந்து போதே. ஆமாம், வலிகளும் வேதனைகளும் மறந்து போகாது, அதான் உண்மை. Right, okay. டையெல்லாம் க்ளீன் ஆகிடுச்சுன்னா பக்காவாக முடி வளர்ந்துச்சுங்களா? இந்த டை அடித்தேன், நேற்று டை அடித்து குளித்தேன். ஏன்னா நாளைக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது காஞ்சிபுரத்தில். நம்ம விஜய் டிவி புகழ் பிக் பாஸ் அமுதவாணன் அவர் வந்து ஒரு ப்ரோக்ராம் எடுத்து நடத்துகிறாரு எங்கள் காஞ்சிபுரத்தில், ஒரு கார்பரேட் கம்பெனி இது. அதுக்கு வந்து டிஆர் வேணும், எஸ்டிஆர் சார் வேணும், அப்புறம் வந்து பிரகாஷ் ராஜ் லுக் லைக் 3 பேர் வேணும்னு சொல்லிக்கிறாங்க. அவங்க வந்து பழனி பட்டாளம், அப்புறம் அமுதவாணன், கேபி பாலா எல்லாம் வராங்க. நாளைக்கு பாலா நம்ம அமுதவாணன் வீடு வந்து இங்கே இருக்குது, அனகாபுத்தூரில் இருக்குது. நான் காலைல டூ வீலர் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 6:30 7 o'clock அங்கே எடுத்துன்னு போய் விட்டுட்டு, அவர் கார் வாங்கியிருக்கார், புதுசாக ஒரு கார் வாங்கியிருக்காரு. அந்த காரில் வந்து நான், சிவமதன், பிரகாஷ் ராஜ், கேபி பாலா, அமுதவாணன், பழனி பட்டாளம், இப்போ விஜய் சேகர், மிமிக்ரி சேகர், நல்லா விஜய் டிவி ஆர்டிஸ்ட்டு, அவங்க கூட வந்து காஞ்சிபுரம் போயிட்டு ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு போகிறேன். நம்மள அங்கே வந்து நாளைக்கு புது கெட்டப் சொல்லிக்கிறாங்க. அது என்ன கெட்டப்னா டிஆர் சார் தான், ஆனால் வேறு கெட்டப் சொல்லிக்கிறாங்க. அது என்னன்ட்டு அங்கே போய் முடிஞ்சால் நான் வீடியோ போடுறேன், ஓகேங்களா? இப்போ என்னென்னா எல்லா ப்ரோக்ராமும் நான் போகிறேன், எல்லா ஆர்டிஸ்ட்டு நகல் கலைஞர்லாம் வீடியோ எடுப்பேன். அழகாக வீடியோ எடுத்து வீடியோவில் போடுவேன். அவங்க நீங்கள் பார்க்குற மாதிரி யூடியூப்பில் போடுவேன். இப்படி எடுப்பேன், அப்படி எடுப்பேன், ஒரு செகண்ட் கூட சும்மா இருக்க மாட்டேன், சுற்றினே இருப்பேன். ஆனால் நான் டான்ஸ் ஆடுறப்போ வீடியோ எடுக்கிறது கெஞ்சணும், பாப்பா வீடியோ எடுப்பா, இப்படி எடுப்பா, இப்படி எடுப்பா, ஷேக் பண்ணாதப்பா சொல்லி சொல்லி எடுக்கும். எல்லாருக்கும் நான் எடுக்கிறேன், ஆனால் எனக்கு எடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. சில பேர் தெரியாது, இப்படி எடுத்துன்னு இருப்பாங்க, டக்குன்னு தலைகளாக தூக்கி விடுவாங்க. நிறைய இடத்துல அந்த மாதிரி ஆயிருக்கு. சில சார் கெஞ்சி அண்ணன் அனாவத்தில் பிடிச்சிப்பேன், காக்கா பிடிச்சிப்பாங்க போயிட்டு, ஏ தம்பிங்க வாப்பா ஒரு சின்ன ஒரு வீடியோ மட்டும் எடுறேன் அது சொல்லிவிட்டு அது போயிட்டு வரதுக்குள்ளே வேறு மாதிரி எடுத்துருவா போல். நிறைய வாட்டி அந்த மாதிரி ஆயிருக்கு.
ஓகே, நாளைக்கு காலைல போகிறேன். அது லைஃப்பில் வந்து எல்லாருக்கும் ஒரு டர்னிங் பாயிண்ட் வரும் இல்லையா? நம்மளும் ஒரு டர்னிங் பாயிண்ட் வந்தால் வெயிட் பண்ணுறேன். எதனா ஒரு முயற்சி கியற்சி பண்ணி ஒரு சீரியல்லையோ இல்லாட்டி விஜய் டிவிலையோ சன் டிவிலையோ ஏதோ ஒன்றுத்தில் போயிட்டேன்னு வச்சுக்கேன், கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிடுவேன். ஃபேமஸ் ஆனால் நம்ம யூடியூப் சேனல் கொஞ்சம் க்ரோத் ஆகும். இப்போது 4,40,000 சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. ஒரு 5 லட்சம் வந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் ரீச் ஆகும். நிறைய பேர் நம்மளை பார்க்க ஆரம்பிப்பாங்க, நம்ம வீடியோ சேனல் பார்க்க ஆரம்பிப்பாங்க. அது மூலமாக நம்மளுக்கு கொஞ்சம் ஏதோ பெனிஃபிட் வரும். இந்த மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், சாம்பார் தூள் அதெல்லாம் கொஞ்சம் ப்ரொமோஷன் பண்ணுவோம், கொஞ்சம் வாங்குவாங்க. ஏன்னா ஒய்ஃப் சும்மா தான் இருக்காங்க. நானே சொல்கிறேன் பாருங்கள், சும்மா இருக்காங்கன்ட்டு. லேடிஸ் யாரும் வீட்டில் சும்மா இருக்கிறது இல்லை. ஜென்ட்ஸ் வேலைக்கு போய்ட்டு வந்துடுவாங்க. லேடிஸுக்கு எப்பவுமே வேலை இருக்கும். அது தப்பு நான் சொன்னது, அதான் உண்மை. சாரி. என் ஒய்ஃப் வந்து வேலைக்கு போயிருந்தாங்க, இப்போது வீட்டில் இருக்காங்க. வீட்டு வேலைலாம் பார்த்துட்டு இருக்காங்க. வீட்டு வேலை பார்க்குறது தான் பெரிய வேலை. நானும் சொல்லிட்டேன் பாருங்கள், கேஷுவலாக சும்மா இருக்காங்கன்ட்டு. அவங்க சும்மா இருக்காங்க. அவங்க கேட்டாங்கன்னா ஒரு மனசு கஷ்டப்படும். எல்லாம் லேடிஸு வீட்டில் இருக்கிறவங்களாம் பயங்கர வேலை இருக்கும். நம்மளுக்கெல்லாம் சாட்டர்டே, நம்மளுனா எனக்கு கிடையாது, உங்களுக்கெல்லாம் ஜென்ஸுங்கெல்லாம் சாட்டர்டே சண்டே லீவாக இருக்கும், இல்லை சண்டே மேக்ஸிமம் லீவாக இருக்கும், ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பீங்க, டிவி பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் சாட்டர்டே சண்டே தான் அவங்களுக்கு அதிக வேலை இருக்கும். ஆமாவா இல்லையா? தீபாவளி பொங்கல் நம்மளுக்கு லீவு, நம்மள மாதிரி ஜென்ஸு வேலைக்கு போகிறவங்களுக்கு. ஆனால் அவங்களுக்கு தீபாவளி பொங்கல்லாம் அதிக வேலை இருக்கும். காலை சீக்கிரம் எழுந்திருக்கணும், வீட்டுக்கு இது பண்ணணும். எங்கள் ஒய்ஃபெல்லாம் இந்த வரலட்சுமி நோன்பு, அந்த தீபாவளி பொங்கல் விநாயகர் சதுர்த்தி வந்துச்சுன்னா டபுள் வேலையாகிடும் அவங்களுக்கு. சாமி ஸ்டாண்டு க்ளீன் பண்ணுறது, சாமி ஸ்டாண்டு க்ளீன் பண்ணுறது 2 மணி நேரம் ஆகும். இது பண்ணணும், அது பண்ணணும், சாமி வைக்கணும், படையல் வைக்கணும். அதான் அது அவங்களுடைய வேலை. பட் இது என்ன சொல்லுவாங்க, பயங்கர சாமி பக்தி. என் ஒய்ஃபுக்கெல்லாம் பயங்கர சாமி பக்தி. எது பண்ணாலும் சாமிக்கிட்ட கும்பிட்டு தான் பண்ணுவாங்க. நானும் எனக்கு பக்தி இருக்குது, ரொம்பலாம் கிடையாது, அப்படி கும்பிட்டு போயிட்டேன். எனக்கு யார் மேலே பக்தினா சித்தர்கள் மேலே. பாம்பன் சுவாமி என்னுடைய முதல் குருநாதர்னு கேட்டால் நம்ம பாம்பன் சுவாமிகள் தான். ஜீவ சமாதி அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா? 108 கோயில் போகிறதுக்கும் ஒரு ஜீவ சமாதி போகிறதுக்கும் ஈக்குவல். அந்த அளவுக்கு பவர், பாசிட்டிவ் வைப்ரேஷன் அங்கே கிடைக்கும். நான் வந்து திருவான்மியூரில் இருக்கிற பாம்பன் சுவாமிகள் அங்கே தான் நான் மேக்ஸிமம் அங்கே தான் நான் போவேன். நான் ஏன்னா கஷ்டம் இருந்தாலும் சரி, சந்தோஷம் இருந்தாலும் சரி, எதனா ஒரு காரியம் செய்யறதுனாலும் நேராக போய் அங்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர் அவர் முன்னாடி உட்காந்து கம்முன்னு அமைதியாக உட்காந்துருப்பேன். எனக்கு நான் சூரிய சில சமயத்தில் யூரின் இன்ஃபெக்ஷன் எல்லாம் ஆகிடும், மாத்திரை கொடுத்து கூட சரியாகாது. அந்த மாதிரி சமயத்தில் அங்கே போயிடுவேன். சூரி தான், சூரி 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 ஹவுஸ் ஹவுஸ் அந்த பாவம் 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 நினச்சா கூப்பிட்றான். ஹவுஸ் சூரி அவையா ஓ சூரி சூரி இப்போ எந்திரிச்சு தலைகாணி எடுத்து வைக்கிறேன். என்ன பண்ணுற? அவன் தலைகாணி எடுத்து வைக்கிற காமி அவன் எட்டுதா?
எட்டுது பாருங்க. குட். எம்மாடி என்ன இங்கேருந்து எட்டல, இங்கேருந்து படிக்கிட்டு அவ்வளோ தொழுவு. இந்த வரேன் சூரி, சூரி தலைகணி தலைகணி வந்துடுறேன். இதான் சூரி. இப்போ வந்து அவனே அவன் வேலை கொஞ்சம் செய்ய ஆரம்பிச்சிடறான். தலைகணி அவன் எட்டாது, இருந்தாலும் எட்டி வச்சுட்டு என்கிட்ட சொல்லுவான், பாபு நான் தலை. அதுக்கு தான் இப்போ நம்மளுக்கு கீழே கூப்பிட்டான். இப்படி தான் நம்ம வாழ்க்கை போகுது. நம்மளது வந்து பேசுகிறோம் இல்லையா, இன்னும் முன்னாடி சரியாக பேச்சு கேட்கல நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, நிறைய பேர் கேட்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த மாதிரி பெருக்கிறாங்க, கேட்குதுங்களா? இந்த பக்கம் வந்து வாஷிங் மிஷின் மோட்டர் ஓடுது, கேட்குதுங்களா? பைக் போகுது. நம்ம வந்து எல்லா சவுண்டும் கலந்தா வரும். ஒரு வீட்டில் நம்ம என்ன பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இருக்கும். அப்படி தான் நம்ம வீடியோ ரொம்ப கேஷுவலாக இருக்கும். சில பேர் இப்போ மனித பல்லாவரம் மார்க்கெட்டு போயிருந்தேன், அங்கே வந்து ஒரே சவுண்டு இறைச்சல். ஆனால் நான் என்னால் முடியும் எல்லாத்தையும் மூட்டி வச்சுருவேன். டோட்டல் மூட்டி வச்சுட்டு பின்னாடி இப்போ நாங்கள் போகிறோம், பறவை பார்க்குறோம், கரும்பு ஜூஸ் குடிக்கிறோம். கரும்பு ஜூஸ் வந்து இவ்வளோ விலை சொன்னாங்க. அங்கேருந்து அப்படியே வரும் செம்ம வெயில். அதெல்லாம் வந்து பேக் வாய்ஸ் என்னால் கொடுக்க முடியும், பட் நேச்சுரலாக இருக்காது. இருக்கிறதே இருக்கிற மாதிரி காட்டாத நம்ம சேனல் ஒளி மறைவு இல்லாமல். ஓகே, thank you. கீழே போகலாம், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஆனால் வர வர உங்கள் சேனல் வந்து பிஸ்னஸ் சேனல் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க நிறைய பேர், மன்னிச்சிடுங்க. இப்போ வந்து நம்ம குழம்புத்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள், இட்லி பொடியெல்லாம் இருக்குது, ஹோம்மேடு ரெடியாக இருக்குது. சாரி, கடிக்கிச்சு கால். அடிக்கடி நான் எதை சொல்கிறேன்னா, என்னுடைய Suresh Babu 250 சேனலில் நான் தான் ப்ரொமோட் பண்ண முடியும். நான் ரைட்லாம் போயிட்டு அண்ணா அதை கொஞ்சம் சொல்லுங்கண்ணா, அண்ணா இதை சொல்லுங்கண்ணா, சார் அதை சொல்லுங்கள் சார் சொல்ல முடியாது. நம்மளுக்குன்னு ஒரு சின்ன சேனல் இருக்குது, அதை வச்சு இந்த சேனல் மூலமாக கொஞ்சம் இது பிஸ்னஸ் பண்ணுறேன். இது பிஸ்னஸ் சேனல் கிடையாது, ஃபேமிலி சேனல். ஓகேங்களா? ஃபேமிலி சவுண்ட் பாருங்கள், ஃபேமிலி சேனல் எல்லாம் கலந்து வரும். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். கீழே போகலாம் முதல்ல, ஏன்னா வீடியோ லென்த் ஆச்சு, அவங்களுக்கு போர் அடிச்சிடும். இனிமேல் தான் இப்போ சூரிய வந்து தண்ணி வச்சிருவேன். ரெண்டு தண்ணி ஒரு 30 நிமிஷம் 30 நிமிஷம் தண்ணி வச்சுட்டு கடைக்கெல்லாம் போயிட்டு வருவேன். அப்படியே வாக்கிங் ஒரு ஹாஃப் அன் ஹவர் போயிட்டு வருவேன். அதுக்கப்புறம் குளிப்பாட்டுவேன். கீழே போய் கொஞ்ச நேரம் சூரிய கூட விளாடுவேன், அவங்க கூட பேசுவேன். அவங்க கூட பேசுறது உங்களுக்கு பிடிக்கும். நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. சூர்யா பேச விடுங்க, சூர்யா பேச விடுங்கன்றான். அதான் பேச விட்றேன். பார்க்கலாம்.